வாரந்தோறும் சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் இலவசமாக எம் ஐம்பத்தி ஆறு எஸ்ஆர்கே கதிரேசன் ஐயா கடையில் முதுகுத்தண்டுவடம் பாதிப்பு, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, ஆண்மை குறைபாடு மற்ற மற்றும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இலவசமாக மருத்துவ வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இது மூலிகை ஆய்வாளர்கள், விரிவுரையாளர்கள், பயிற்சியாளர்கள், வர்ம ஆசான்களுடைய துணையோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தாங்களும் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நாம் நலமாக வளமாக வாழ நல்லதை கற்றுக் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். நீங்களும் கற்று நலமாக வாழ்வீர்கள், வளமாக வாழ்வீர்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். VAIRAM FOUNDATION தொடர் சேவை, மக்கள் சேவை. மகேசமாக இலவச மருத்துவ வகுப்பு நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.